ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Delhi Sengottai metro station ஒன்றாவது கேட்டில் நேற்று முன்தினம் நடந்த பயங்கர குண்டுவெடிப்பு சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கி போட்டுள்ளது. கொடூரமான இந்த பயங்கரவாத தாக்குதலை முன்னின்று நடத்திய அனைவருமே டாக்டர்கள். தாக்குதல் நடத்திய உமர் நபி காரிலேயே உடல் சிதறி இறந்துவிட்டான். மற்ற ஐந்து டாக்டர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சம்பவ இடத்தில் அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டதற்கான தடயங்களை நிபுணர்கள் சேகரித்திருக்கின்றனர். இதன் மூலம் ANFO என்னும் அமோனியம் நைட்ரேட் ஃபியூயல் ஆயில் தான் வெடிபொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்று புலனாய்வு அமைப்புகள் சந்தேகிக்கின்றன. காரணம், ஏற்கனவே கைதான டாக்டர்களிடமிருந்து மூன்று டன் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதில் அமோனியம் நைட்ரேட்டும் பெருமளவு இருந்தது. உமர் நபி காரில் அமோனியம் நைட்ரேட் ஃபியூயல் ஆயிலை நிரப்பிக் கொண்டு வந்திருக்க வேண்டும். சம்பவ இடத்தில் டெட்டனேட்டர் உதவியுடன் அதை வெடிக்க வைத்திருக்க வேண்டும் என்ற சந்தேகம் உள்ளது. பொதுவாக ஆர்டிஎக்ஸ் எனும் வெடிபொருள்தான் இராணுவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதைத்தான் பயங்கரவாதிகளும் பயன்படுத்துவார்கள். ஆனால் ஒயிட் காலர் பயங்கரவாதிகள் ANFO எனும் அமோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயிலை பயன்படுத்தியுள்ளனர். இது எப்படி செயல்படுகிறது? இதை ஏன் அவர்கள் பயன்படுத்தினார்கள்? ஆர்டிஎக்ஸ் உடன் இது வீரியமானதா என்பதை பார்க்கலாம். அமோனியம் நைட்ரேட்டின் வேதிப்பொருள் N H four N O three. இது விவசாயத்தில் உரமாக பயன்படுகிறது. பார்ப்பதற்கு வெள்ளை நிறத்தில் உப்பு போன்று இருக்கும். இது அமோனியம் நைட்ரேட்டாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அதன் மேல் தீ வைத்தாலும் வெடிக்காது. ஆனால் இதோடு பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற பொருட்களை கலந்தால் வீரியமானதாகிவிடும். அதாவது தொன்னூற்றி நான்கு சதவீதம் அமோனியம் நைட்ரேட், ஆறு சதவீதம் எரிபொருள் சேர்ந்தால் சக்தி வாய்ந்த வெடிபொருளாகிவிடும். இதற்குத்தான் ANFO என்று பெயர். இந்த கலவை மீது தீ வைத்தால் பயங்கர சக்தியுடன் வெடிக்கும். இதைத்தான் டெல்லியில் பெரிய அளவில் பயங்கரவாதிகள் பயன்படுத்தி இருக்கின்றனர். இராணுவத்தில் பயன்படுத்தும் ஆர்டிஎக்ஸ் வெடிபொருள் மிகவும் விலை உயர்ந்தது, எளிதில் கிடைக்காது, தயாரிப்பதும் கடினம். ஆனால் ANFO அப்படியல்ல. இதை தயாரிப்பது எளிது, செலவும் குறைவு. அனைத்து உரக்கடைகளிலும் அமோனியம் நைட்ரேட் வாங்க முடியும். எளிதாக டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெயும் கிடைக்கிறது. இரண்டையும் சேர்த்தால் ANFO வெடிபொருள் தயார். இந்தியாவில் நாற்பத்தி ஆறு சதவீதத்துக்கு மேல் அமோனியம் நைட்ரேட் கலவையை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அமோனியம் நைட்ரேட் கலவையை தனியாகவும் எரிபொருளை தனியாகவும் எடுத்து சென்று மிக விரைவில் வெடிபொருள் தயாரித்துவிட முடியும். இதைத்தான் பல குவாரிகளிலும் சுரங்கங்களிலும் வெடிபொருளாக பயன்படுத்துகின்றனர்.
விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் அமோனியம் நைட்ரேட்டை எங்கு எடுத்து சென்றாலும் யாருக்கும் எளிதில் சந்தேகம் வராது. எனவேதான் பயங்கரவாதிகள் இதை பயன்படுத்தியிருக்கின்றனர். ஆர்டிஎக்ஸ் மிகவும் வீரியமான வெடிபொருள். ஏஎன்எஃப்ஓவும் சக்தி வாய்ந்ததுதான் என்றாலும் ஆர்டிஎக்ஸ் அளவு வீரியமானது இல்லை. இந்தியாவில் இதற்கு முன்பு ANFO வெடிபொருளை பயங்கரவாதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்களா என்றால் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மிக கொடிய பயங்கரவாத தாக்குதல்களில் கூட இதை பயன்படுத்தியுள்ளனர். உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி பத்து ஜெர்மன் பேக்கரி குண்டு வெடிப்பில் ANFO மற்றும் ஆர்டிஎக்ஸ் கலவையை சேர்த்து வெடிபொருளாக பயன்படுத்தியிருந்தனர். இந்த குண்டுவெடிப்பில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த ட்ரிபிள் குண்டு வெடிப்பிலும் இதைத்தான் பயன்படுத்தியிருந்தனர். ஒபேரா ஹவுஸ், ஐவேரி பஜார், தாதர் என ஒரே நேரத்தில் மூன்று இடத்தில் குண்டு வெடித்தது. இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதற்கெல்லாம் முன்பு இரண்டாயிரத்தி ஆறு மும்பை ரயில் அட்டாக்கிலும் ஆர்டிஎக்ஸ், ANFO கலந்த குண்டுதான் பயன்படுத்தப்பட்டது. அடுத்தடுத்து ஏழு ரயில்களில் குண்டு வெடித்தது. இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் கொல்லப்பட்டனர். சர்வதேச அளவிலும் ANFO ரக குண்டுகளை பயங்கரவாதிகள் பயன்படுத்தியிருக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் அமெரிக்காவின் ஒக்லஹாமா நகரில் இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோ ஏஎன்எஃப்ஓவை சரக்கு வேனில் வைத்து வெடிக்க வைத்தனர். இதில் நூற்று அறுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர், தொள்ளாயிரம் பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நார்வே பிரதமர் அலுவலகம் முன்பு தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோ ANFO குண்டு வெடித்தது. இதில் எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இதேபோல் அமோனியம் நைட்ரேட் விபத்திலும் பல நூறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர்.